அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் 122. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 01/05/2024, புதன்கிழமை. அசிசியாரின் அர்ப்பண வாழ்வின் ஆரம்பம். கடவுளுடைய கன்னித்தாயின் அந்த ஆலயத்திலே தங்கியிருக்க அவளது அருள் பணியாளர் பிரான்சிஸ் அருளும் உண்மையும் நிறைந்த வார்த்தையை தன் கருவிலே சுமந்து பெற்றெடுத்த அன்னை மரியாளை தனக்கு பரிந்துரையாளராக இருக்க வேண்டுமென இடைவிடாது தொடர்ந்து கெஞ்சி கேட்டுக்கொண்டார். மிகவும் இரக்கமுள்ள தாயின் பேறுபலன்களால் பிரான்சிஸ் நற்செய்தி உண்மையின் உள்ளுயிரை தன்னுள் கருத்தரித்து பெற்றெடுத்தார். வாழ்க்கையை நேர்மையாக உள்ளவர்களை வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கிறது. நேரத்திற்கு ஏற்ப, காலத்திற்கு ஏற்ப, இடத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவர்களை வாழ வைக்கிறது. ஒரு நாள் திருத்தூதர்களின் நாள். திருப்பலியில் மிகுந்த ஈடுபாட்டுடன் பங்கெடுத்து கொண்டிருந்த போது வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் இயேசு தன் சீடர்களை போதிப்பதற்காக அனுப்பும்போது அவர்களுக்கு நற்செய்தி வாழ்வு முறையை கொடுக்கிறார். அதன்படி அவர்கள் தங்களோடு பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் இடை கச்சைகளில் வைத்து கொள்ளவோ, பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போகவும் வேண்டாம் என்கிறார். திருத்தூதுவ ஏழ்மையின் நண்பரான பிரான்சிஸ் இதை கேட்டு புரிந்து கொண்டு மனத்தில் பதிவு செய்து கொண்டு விவரிக்க முடியாத மகிழ்ச்சியில் மூழ்கினார்.
பின்னர், இதுதான் எனக்கு வேண்டும், இதைத்தான் நான் என் முழு மனதுடன் விரும்புகிறேன் என்று அவர் கூறினார். உடனே அவர் தன் கால்களிலிருந்து காலணிகளை கழற்றி விட்டு கைத்தடியும் கீழே போட்டுவிட்டு பணப்பையை பணத்தோடு உதறிவிட்டு ஒற்றை அங்கியை மட்டும் கொண்டு திருப்தியடைந்து தோலினால் ஆன இடைக்கச்சையை தூக்கி எறிந்துவிட்டு சிறு துண்டு கயிற்றை இடையில் கட்டி கொண்டார். இவ்வாறு தான் காது கொடுத்து கேட்ட அனைத்தையும் தவறாமல் கடைபிடிப்பதிலும் திருத்தூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரிய வாழ்க்கை முறைக்கு ஒத்த விதமாக வாழ்வதிலும் தனது இதய ஆவல் செலுத்தினார். அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. அசிசியார் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு தனி வழியில் நடந்த ஓர் அற்புத தபோவனர். தெய்வீக தூண்டுதலின் மூலம், அதாவது நற்செய்தி தூண்டுதலின் மூலம் பிரான்சிஸ் நற்செய்தி முழுமையின் எடுத்துக்காட்டாக மாறவும் மற்றவர்களை தவத்திற்கு அழைக்கவும் தொடங்கினார். அவருடைய கூற்றுகள் வெற்றுத்தனமானதாகவோ ஏளனத்துக்குரியதாகவும் இல்லாமல் அவை தூய ஆவியின் ஆற்றலால் நிரப்பப்பட்டு இதயத்தின் மஜ்ஜையையும் ஊடுருவி கேட்போரை திகைக்க வைத்து மாற்றியது. அவருடைய எல்லா போதனைகளிலும் கற்பிதங்களிலும் ஆண்டவர் உங்களுக்கு அமைதி தருவாராக என்று சொல்லி அமைதியை அறிவித்தார். அவ்வாறே மறையுரையின் தொடக்கத்திலும் மக்களை வாழ்த்தினார். இந்த வாழ்த்துரையை ஆண்டவர் வெளிப்படுத்தியதால் அவர் கற்றுக்கொண்டதாக பிற்காலத்தில் ஒருமுறை சான்று பகர்ந்தார். இறைவாக்குரைக்கும் ஆவியால் நிரப்பப்பட்டு இறைவாக்கினர் உரையின்படி கிறிஸ்துவுடன் முரண்பட்டு மீட்புக்கு வெகு தொலைவில் இருந்த பலரை அவர் அமைதியை அறிவித்து மீட்பை போதித்து மீட்பின் அறிவுரைகள் தந்து உண்மையான அமைதிக்குள் அழைத்து வந்தார்.
வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வுக்கான சவாலை கொண்டே அமைகின்றது. அதனை நாம் அதற்குரிய வழியில் எதிர்கொள்ள வேண்டும். அவ்வாறு அல்லாது நாம் நமது நினைவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் கொண்டு போராடினால் நமக்கு தெளிவு கிடைக்காது. மகிழ்ச்சியையும் வேதனையையும் வாழ்க்கையின் நிகழ்வுகளே அன்றி அவை வாழ்க்கைக்குரிய விதிகளாக மாறாது. வாழ்க்கை இவ்விரண்டையும் உள்ளடக்கி அதற்கும் அப்பால் செல்வதே ஆகும். மகிழ்ச்சியையும் வேதனையையும் மட்டுமே எதிர்கொண்டிருப்பவன் ஒரு வட்டத்திற்குள்ளேயே ஓடுகிறவன் ஆவான். அவனால் எதையும் முடிவாக காண்பது என்பது இயலாது. ஆகவே மகிழ்ச்சி மற்றும் சுதந்திரத்தை நமக்கு அளிக்க வல்லது தெரிநிலை மட்டுமே ஆகும். உண்மையை கண்டறிய வேண்டுமெனில் மனிதன் தனக்கும் மற்றவர்களுக்கும் உண்மையானவனாக இருக்க வேண்டும். நம்பிக்கையும் ஞானமும் தான் வாழ்வில் பெரும் பங்கு வகிக்கின்றன. பயத்தின் அடிப்படையில்தான் எந்த ஒரு நம்பிக்கையையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். எதிலும் நம்பிக்கை இல்லையெனில் என்ன நிகழுமோ என்ற எண்ணமே நம்மை பயப்பட வைத்து விடுகிறது.